வாழைக்கு சமக்கணும். எப்படியும் ஒரு அஞ்சாறு நாள் ஓடும் இந்த வேலையை. முடியலை. வந்த உடனே பார்த்திங்கன்னா ஆறு கம்பு வச்சுக்கிட்டோம். அதுவே நமக்கு தலையில் நிற்க மாட்டோம்னு சொன்னிச்சு. அங்கங்கே இழுத்துது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பத்தாவது நடத்துக்கு தான் எட்டு கம்பு வச்சுருக்கோம். வரப்புலலாம் ஏறி மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஓடையை தாண்டிடும். அப்போ முதல் நடம் நமக்கு சங்கடமாக தெரிஞ்சது. அடுத்தடுத்த நடையில் நம்ம எந்த இடத்துல தலையை வச்சு தூக்கணும் அப்படிங்கிற ஒரு ரகசியம் நுணுக்கம் அப்படிம்போம், அந்த மாதிரியாக அதை கற்றுக்கிட்டோம். இப்போ கையை கூட விட்டு போக முடியும். ஆனால் கொஞ்சம் இருக்குது, இன்னொரு ரெண்டு இடம் வந்தோம்னா கையை கூட விட்டு போயிடுவோம். அப்போது நம்ம அந்த வேலைக்குள்ளே இறங்கி செய்யும்போது தான் அதில் உள்ள ரகசியமும் நுணுக்கங்களும் தெரியும். வெளியே இருந்தே பார்த்தோம்னா எதுவுமே தெரியாது. இது இல்லாமல் நம்ம வேறு வேலைக்கு போயிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் சமைப்போம். அப்புறம் இது இல்லாமல் நம்ம வருமானத்துக்காக இன்னொரு வேலையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எல்லாமே முக்கியம். வந்த உடனே பார்த்திங்கன்னா ஆறு கம்பு வச்சு கட்டினோம். அதுவே நமக்கு தலையில் நிற்க மாட்டோம்னு சொன்னிச்சு. அங்கங்கே இழுத்துது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பத்தாவது நடத்துக்கு தான் எட்டு கம்பு வச்சுருக்கோம். வரப்புலலாம் ஏறி மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஓடையை தாண்டிடும். அப்போ முதல் நடம் நமக்கு சங்கடமாக தெரிஞ்சது. அடுத்தடுத்த நடையில் நம்ம எந்த இடத்துல தலையை வச்சு தூக்கணும் அப்படிங்கிற ஒரு ரகசியம் நுணுக்கம் அப்படிம்போம், அந்த மாதிரியாக அதை கற்றுக்கிட்டோம். இப்போ கையை கூட விட்டு போக முடியும். ஆனால் கொஞ்சம் இருக்குது, இன்னொரு ரெண்டு இடம் வந்தோம்னா கையை கூட விட்டு போயிடுவோம். அப்போது நம்ம அந்த வேலைக்குள்ளே இறங்கி செய்யும்போது தான் அதில் உள்ள ரகசியமும் நுணுக்கங்களும் தெரியும். வெளியே இருந்தே பார்த்தோம்னா எதுவுமே தெரியாது. இது இல்லாமல் நம்ம வேறு வேலைக்கு போயிடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் சமைப்போம். அப்புறம் இது இல்லாமல் நம்ம வருமானத்துக்காக இன்னொரு வேலையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எல்லாமே முக்கியம். நம்ம தள்ளி இருந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் ஈஸியாகவும் தெரியும், எல்லா வேலையும் கஷ்டமாக தான் தெரியும். அதுக்குள்ளே இறங்கி நம்ம செய்ய ஆரம்பிக்கும்போது அதோட கஷ்டம் நஷ்டம் லாபம் நஷ்டம் எல்லாத்தையும் கற்றுக்கிடலாம். அப்போ நம்ம நல்லா பழகணும். இங்கே நிறைய பேர்கிட்ட நம்ம அதாவது வீடியோ எடுக்கிறதுக்காக இருக்கட்டும், விவசாயம் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயத்தை கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயம் கூட அவங்களுக்கு முக்கால்வாசி தெரியாமல் இருக்கும். எங்கள் அப்பாவே பார்த்திங்கன்னா நம்ம சேமங்கிழங்கு இந்த வருஷம் போடும்போது பார் பிரிக்கிறோம், எப்படி பிரிக்கணுங்கிற விஷயமே எங்கள் அப்பாவுக்கே தெரியல. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு வயசு விவசாயி. அப்போ நம்ம அவங்களுக்கு தெரியாத நம்ம சொல்லிக் கொடுக்கோம். இந்த மாதிரியாக நம்ம இறங்கி பழகணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா எல்லா வேலையும் ஈஸியாக தான் இருக்கும். எல்லா வேலையிலையும் கஷ்டம் இருக்கும், நஷ்டம் இருக்கும், லாபமும் இருக்கும். நம்ம தனியாகவும் யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஐம்பது கம்பு செமந்துட்டோம், அப்போ இன்னும் வரலை. வந்தால் சேர்த்துக்கிடணும், வராட்டா நம்ம பாட்டில் செமந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா நம்ம வேலையை நம்ம தான் பார்க்கணும், தனி ஒரு ஆளாக பார்த்து பழகணும். முடியலை. நம்ம தூக்குற வரைக்கும் ஒழுங்காக இருந்துச்சு. தூக்கினோன்னா முகத்தை மூட ஆரம்பிச்சிட்டு தூக்கிட்டோம், கீழே போட முடியாதுன்னு போய்கிட்டே இருக்கும்.
எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுத்தும் தலை. விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய ரிஸ்க்கான விஷயமே இந்த வாழை. நம்ம மற்ற எல்லா விவசாயமும் ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாம். இந்த வாழை மாத்திரம் பார்த்தீங்கன்னா நமக்கு பெரிய லாபமும் தரும், பெரிய நஷ்டமும் தரும். ரொம்ப கவனம் புதுசாக விவசாயம் பண்ணுற நண்பர்கள். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ நம்ம ஒரு ஐநூறு வாழை போட்டிருக்கோம். பச்சை வாழை சொல்லியிருந்தோம். அதுக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் இந்த கம்பெல்லாம், அதாவது நம்மகிட்ட கம்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் வாழையை நம்ம தேர்ந்தெடுத்து பண்ணணும். ஏன்னா கம்போட செலவு தான் அங்கே கம்பு கொம்பு இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. நமக்கு இந்த கம்பு ஒரு கம்போட விலை பார்த்தீங்க அப்படின்னா வாழைக்கம்பு போன வருஷம் நம்ம வாங்கும்போது அறுபத்தி எட்டு ரூபாயை தாண்டிட்டு நான் அறுபத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா வந்துச்சு ஒரு கம்போட விலை. கிட்டத்தட்ட முந்நூறு கம்பு வச்சுருக்கோம். இப்போ எப்படி பார்த்தாலும் நம்ம கொண்டு போய் அங்கே சேர்த்து அதுக்கப்புறமா வாழையில் ஊன்றதுக்கு ஒரு கம்புக்கு நமக்கு நூறுரூவா வந்துடும். ஐநூறு வாழை, ஆனால் நம்மகிட்ட இருக்குது முந்நூறு கம்பு தான். அதை பார்த்தீங்கன்னா சுற்றி வரப்போ சுற்றி சென்றாக கூட நமக்கு காற்று போகாத இடத்துல விட்டுட்டு சென்றாக விட்டுறாண்டி தான் ஓரமாக சுற்றி சுற்றி போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் தான் முந்நூறு கம்பு எடுத்துகிட்டு போகிறோம். இரநூறு வாழைக்கு பாக்கி. அது போக நமக்கு முந்தி முன்னாலேயே குலைச்சிருக்க வாழைகளுக்கு கம்பை போடுவோம். அப்புறம் அதுலேருந்து எடுத்து அரை விளைச்சல் வரும் மாற்றி போட்டுக்கிடுவோம். அப்படிங்கிற மாதிரியா நமக்கு ஐநூறு கம்பு ஐநூறு வாழைக்கு முந்நூறு கம்பு போதும். கிட்டத்தட்ட ஒரு கம்போட விலை நூறுரூவா வந்துடும். ஏன்னா நமக்கு அங்கே கொண்டு போய் கம்பை வாழையில் வச்சு கட்டுறதுக்கு எல்லாம் சேர்த்து செலவு. இங்கேருந்து வண்டியில் ஏற்றிட்டு போகணும் வாடகை, இங்கேருந்து நம்ம சமக்க போகிறோம், சுமந்து கொண்டு போகணும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி சமக்கணும். இங்கேருந்து முந்நூறு அடி கிட்டத்தட்ட நம்ம ஒரு கிலோமீட்டர் தாண்டியே கொண்டு போகணும். அப்போ செலவு இந்த மாதிரியாக வரும்போது தான் நமக்கு நூறுரூவா வந்துடும். அது போக நம்மகிட்ட கம்பு கைவசம் இருக்கிறதுனால புதுசாக வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு முந்நூறு கம்பு வாங்கினாலும் முப்பதாயிரம் ரூபா தேவைப்பட்டுரும். அதாவது வயலுக்கு கொண்டு போய் சேர்க்குற வரைக்கும் நம்ம வாழையில் கட்டுற வரைக்கும் உறுதியாக நூறுரூவா செலவாகும். அதனாலேயே நம்ம வாழையை கொஞ்சம் இல்லை ரொம்ப ரிஸ்க்குனே சொல்லலாம். ஏன்னா நம்ம இது வரைக்கும் நம்ம அங்கே வாழை ஃபுல்லாகவே குலைச்சிட்டு ஓரளவு பத்து ஐம்பது வாழை குலைக்காமல் இருக்குது. நானூறு வாழை பக்கம் குலைச்சிட்டு அதில் நமக்கு இது வரைக்கும் ஒரு வாழைக்கு செலவு அப்படின்னு சொல்லிட்டு நூறுரூவா நூற்றி பத்து ரூபா வரைக்கும் செலவு பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட ஐநூறு வாழைக்கு ஐம்பத்தஞ்சாயிரரூவா பக்கம் செலவு. இதை கொண்டு போய் சேர்த்து இப்போ நம்ம கம்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம்னா ஒரு எண்பத்தஞ்சாயிரரூவா வந்துடும். அவ்வளோ காசு நமக்கு வாழையில் கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் சந்தேகம் தான். இப்போ போன இப்போ வந்த புயலில் கூட பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருந்த விவசாயிகளுக்கு ஒரே ஒரு நம்ம ஊர்லேயே ஒரே ஒரு எங்கள் சித்தப்பா வயலில் மாத்திரம் ஒரு எழுபது வாழை பக்கம் சாஞ்சு போச்சு. எழுபது வாழை அப்படின்னா அவர் கையிலேருந்து இது வரைக்கும் செலவு பண்ணதே அந்த வாழைக்கு மாத்திரம் ஏழாயிரம் ரூபா செலவு பண்ணிருப்பாரு. அப்போ நமக்கு கரெக்டாக இப்போ காயெல்லாம் குலைக்க ஆரம்பித்த உடனே சாஞ்சு போச்சு. மிகப்பெரிய சோகமான விஷயம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வாழை நமக்கு ரொம்ப ஒரு டேஞ்சரான விவசாயம்னே சொல்லலாம். நல்லா பழகணும். அது போக பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நேரத்தில் நோய் வரும். இப்போ கூட நமக்கு இந்த இலைகள்லாம் மஞ்சள் பழுப்பு அடிச்சுட்டு குலைக்க வேண்டிய நேரத்தில் அதுக்கு முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கடைசி அதுக்கு ஒரு செலவுன்னு சொல்லிட்டு ஒரு மருந்து அடிக்கிற ஸ்ப்ரே பண்ணுற ஒரு செலவு வந்துட்டு அதுக்கு அப்புறமா சரி இதோட வேலை முடியும் அப்படின்னு நினச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாளாவே கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்குது. அப்போ நமக்கு குலைச்ச உடனே கம்பு போடாமல் இருந்தாலும் வாழை ஃபுல்லாக காற்றுல போயிட்டுனாலும் பெரிய பிரச்சனைக்கு ஆளாயிரும். ஐம்பதாயிரம் செலவு பண்ணியிருக்கோம். ஐம்பதாயிரம் தாண்டிட்டு நம்ம போயிட்டு வரது நம்ம வேலை பார்க்குறதெல்லாம் கணக்கில் சேர்க்கலை. அதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கு மேலே வரும். அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா முந்நூறு கம்பி இப்போ நம்ம தான் அங்கே செமந்து கொண்டு போகணும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் அதை தாண்டி போகணும். ரோட்டுக்கு போகிறதா இருந்தால் கிட்டத்தட்ட இதுலேருந்து ஒரு நானூறு அடிக்கு மேலே வரும். அதுக்கு அந்த பக்கமாக டிராக்டரை வச்சு நம்ம எடுத்து கொண்டு போய் அந்த வயலுக்கு போகணும். அங்கேருந்தும் பார்த்திங்கன்னா ஒரு நானூறு அடிக்கு மேலேயே சுமக்க வேண்டிய வரும். கொஞ்சம் ரிஸ்க் தான். இதெல்லாம் நம்ம கொண்டு போய் சேர்க்குறதுக்கே இன்னும் ஒரு நாலு நாள் ஆகலாம். அப்புறம் வாழைக்கு ஊனி கட்டுறதுக்கு ஏன்னா நமக்கு ஆள் இப்போ கிடைக்கல. நம்மளே தான், நானும் அப்பாவும் நம்ம வேலைக்கு போகிற வரைக்கும் இப்போ ரெண்டு மணி நேரம் டைம். முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஐம்பதுலேருந்து நூறு கம்பு சுமக்கலாம். ஏன்னா ஒரு நடைக்கு நம்ம ஏழு கம்பு தான் வச்சு கட்ட முடியுது. வெயிட் ஓவராக இருக்குது, முடியலை அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணவா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுலேயே ஆயிரம் குழப்பம். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வேலை பார்க்குற துட்டை ஃபுல்லாக இதில் தான் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருக்கோம். மிச்சம்னு கிட்டத்தட்ட நம்ம ஒரு பதினாலு வருஷமாக விவசாயத்தில் லாபம்னு பெருசாக எடுத்துக்கிடலை. ஆனாலும் விடாமல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். இதில் கிடைக்கிற அசல், அதாவது நம்ம செலவு பண்ண தொகை வந்தாலே நமக்கு பெரிய சந்தோஷமாக தான் தெரியும். அதை வச்சு அடுத்த வருஷம் மறுபடியும் பண்ணுவோம். அப்படி நமக்கு லாபம் இல்லாமல் தான் பண்ணிக்கிட்டே இருக்கோம் வருஷம் வருஷமே. இதே நம்ம நிறைய நாள் மாற்றி யோசிச்சிருக்கோம். வேறு எதுவும் ஒரு தொழில் பண்ணால் கூட நமக்கு, அதாவது அழியாத பொருட்களை வாங்கி வச்சு விற்றா கூட ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைப்போம். ஆனாலும் இதை விட்டுட்டு போக மனசு கிடையாது. விவசாயம் பண்ணுற எல்லாருமே அப்படி தான். இந்த வருஷம் செலவு பண்ணுற துட்டை அடுத்த வருஷம் கிடைச்சா கூட போதும், சந்தோஷம். அதுலேருந்து மறுபடியும் எடுத்து அப்படியே மாற்றி மாற்றி அங்கேயே தான் நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். அதில் நமக்கு இந்த வருஷம் இந்த வயலில் ஒரு நாற்பத்தஞ்சாயிரரூவா பன்றிகளால் ரொம்ப பெரிய லாஸ்னே சொல்லலாம். இதெல்லாம் கூட நம்ம அப்படியே விட முடியாதுன்னு சொல்லிட்டு தான் அப்படியே பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய மாற்று விவசாயமும் பண்ணிகிட்டு இருக்கோம். அது கூட பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய், அப்புறம் பூசணிக்காய், கீரை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா விட்டுட்டு போக முடியாது. ஏன்னா அரைவாசி நம்ம நீச்சல் அடிச்சிட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அப்படிங்கிற மாதிரியா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷ பயிர்னு தெரிஞ்சு பண்ணிட்டோம். இதில் நமக்கு இந்த வருஷம் பெரிய சோகம், பன்றிகள் வந்து நிறைய சேதம் பண்ணிட்டு நம்ம வயலை பார்த்தீங்கன்னாலே இப்போ ஒரு காடு மாதிரி காடு மாதிரி தான் இருக்குது. எல்லாமே இந்த கண்டிஷனில் வர வேண்டிய வாழைகள்லாம். இது கூட கம்மி தான், நிழல் இருக்கிறதுனால கம்மியாக இருக்குது. அந்த பக்கமாக இருக்கலாம் பார்த்தீங்கன்னா நல்ல தரமாக இருக்கும், வெயிலில் இருக்குது. எல்லாமே குலைக்கிற கட்டத்தில் நமக்கு பன்றிகள் முன்னாலே அழிச்சிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பல கஷ்டத்தில் இது ஒரு கஷ்டம் அப்படின்னு நினச்சிக்கிட வேண்டியதான். தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள், அதாவது எல்லா தொழிலுமே அப்படி தான், விவசாயம் மாத்திரம் இல்லை, எதுவுமே நமக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணணும். ஆனால் இங்கே வரும் வராது அப்படின்னு தெரிஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். வந்தாலும் சரி போனாலும் சரி அப்படிங்கிற மாதிரியே சொல்லுவாங்களே, அந்த மாதிரியாக தான் விவசாயம் பண்ணணும். பெருசாக ஒன்றும் லாபம் சம்பாதிக்கிட்டாலும் விவசாயி அப்படிங்கிறதுல ஒரு பெருமை பண்ணுவோம். ஏன்னா நம்ம யார்ட்டையும் போய் இப்போ நமக்கு இந்த கம்பு எடுத்து கொண்டு போகிறதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் வேலை இருக்கும். அதில் நம்ம யார்ட்டையும் வேலை பார்க்கல, நம்ம வேலையை நினச்சி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் நாலு நாள் பார்த்தா கூட ஒரு ரெண்டாயிரரூவா நமக்கு மிச்சம், ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிற மாதிரியா. ஒரு ஆளுக்கு இப்போ அறநூறுவாய்க்கு குறைஞ்சி யாரும் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறது கிடையாது. அந்த மாதிரியா நம்ம வெளியே கொடுக்குற காசு நமக்கு மிச்சம். அப்புறம் வாழையில் லாபம் வரும். லாபம் வரும்போது நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்லுவேன். ஏன்னா நம்ம எதிர்பார்த்ததை விட நமக்கு முன்னாலேயே குலைச்சிட்டு இது வரைக்கும் இன்னும் வாழையை காட்டலை. நம்ம கம்பெல்லாம் கட்டி முடிச்சது தான் வாழையை காட்டணும்னு இருக்கேன். நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஓரளவு தரமாக, அதாவது ஒரு ஏழு சிப்பு ஆறு சிப்பு வச்சிருக்கு. பச்சை வாழை, மோரிஸ்ன்னு சொல்லுவாங்க நம்ம ஏரியாவில், ரோபஸ்டான்னு சொல்லுவோம். ரொம்ப எல்லாம் கொண்டு அங்கே போட்டுட்டு நம்ம அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக காட்டுவோம். புதுசாக விவசாயம் பழகுத நண்பர்கள் வாழையை மாத்திரம், அதாவது பார்த்திங்கன்னா அந்த கம்பு அது போக பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான செலவுகள் இருக்குது. தலா சுற்றிடும் அப்படின்னு சொல்லலாம். அது போக பார்த்திங்கன்னா ஒரு புயல் ஒரு காற்று வந்தால் கூட ஒரு வாழை கூட நிற்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். ரிஸ்க்கு தான், பயங்கர ரிஸ்க்கு. அதாவது இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு விவசாயமும் ஒரு யோகம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க அடிக்கடி. அந்த மாதிரி யோகம் இருக்கவங்களுக்கு பெரிய ஒரு வரவு இருக்கும். யோகம் இல்லாதவங்களுக்கு பெரிய ஒரு சோகம் இருக்கும். நமக்கு இந்த வருஷம் இங்கே ஒரு ஐநூற்றி எழுபது வாழை நம்மளை சோகமாக்கிட்டு, ஆனால் நம்ம அந்த ஐநூறு வாழை கை கொடுக்கும் நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கையோட போராடிக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்த ஒரு வீடியோவில், நல்ல வீடியோவில் கண்டிப்பாக வாழையெல்லாம் நம்ம கம்பு போடும்போது காட்டுறேன்.